ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ இன்னைக்கு எந்த மாதிரி வளையல் பற்றி பார்க்க போகிறோன்னா, இது வந்து சுருள் வளையல் பார்த்துக்கோங்க. மோஸ்ட்லி வளைகாப்புக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா இது அந்த வளையல் வந்து கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த வளையலில் வந்து மொத்தம் எத்தனை கலர் இருக்குன்னு பாருங்கள். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, அஞ்சு, ஆறு கலர் இருக்குது பார்த்துக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு பாக்ஸையும் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அதுவும் இல்லாமல் இந்த வளையல் பார்த்தீங்கன்னா வள கர்ப்பிணி பெண்கள் போட்டோன்னா இந்த வளையல் சவுண்டே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பார்த்துக்கோங்க. அதுக்காகவே இந்த வளையல் வந்து ரொம்ப அழகாக யூஸ் பண்ணுவாங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் இது எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இது ஆடி மாதத்தில் பார்த்தீங்கன்னா கோயில்களுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக போ நிறைய வாங்குவாங்க. கோயில்களுக்கு மோஸ்ட்லி இதுதான் போகும் பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி வளையல் தான். ஒரு நிமிஷம். இந்த வளையலில் என்ன சைஸ்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வளையலில் ரெண்டுக்கு நாலு, ரெண்டுக்கு ஆறு, ரெண்டுக்கு எட்டு, ரெண்டுக்கு பத்து. வளகாப்புக்கு மோஸ்ட்லி ரெண்டுக்கு எட்டு, ரெண்டுக்கு பத்து சைஸ் தான் போகும் பார்த்துக்கோங்க. ஏன்னா கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து அந்த நேரத்தில் என்னென்னா பெரிய சைஸ் வளையல் தான் போடுவாங்க மோஸ்ட்லி. சின்ன சைஸ் வளையல் வந்து போடுறது கொஞ்சம் ரேராக தான் இருக்கும் பார்த்துக்கோங்க. ஆனால் கோயில்களுக்கு போகும்போது வந்து இந்த வளையல் வந்து எந்த சைஸ்னாலும் வாங்குவாங்க. குழந்தைகள் வளையல் முதற்கொண்டு வாங்குவாங்க. ரெண்டுக்கு நாலு சின்ன சைஸ் அதுலேருந்தே வாங்குவாங்க மோஸ்ட்லி. இந்த வளையலை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு உங்களுக்கே பார்க்கும்போது தெரியும் இதோட அழகு. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன் நம்ம கடையில் இருக்குது பார்த்துக்கோங்க. ஆமாம், வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் ஆர்டரை பதிவு செஞ்சுக்கோங்க. பேச வேண்டாம்.